கதலி வனம் என்று அழைக்கக்கூடிய சிவாலயம். அது மட்டுமல்லாமல் சபஸ்தான தலங்களில் இரண்டாவது தலமாக விளங்கும் திருப்பழனம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற கோவில் பற்றிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆபத்சகாயர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய நாயகி. தலவிருட்சம் கதலி மரம் மற்றும் வில்வ மரம். கதலி அப்படின்னா வாழை மரம். இந்த கோவிலுக்கு ரெண்டு தீர்த்தம் உண்டு. ஒன்று மங்கள தீர்த்தம், இரண்டாவது காவேரி தீர்த்தம். மங்கள தீர்த்தம் பயனின்றி இந்த கோவிலில் அழிந்துவிட்டது. இந்த கோவிலை பற்றி திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் தேவார பாடல் பாடியிருக்கிறாங்க. தேவார பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இது 50வது தலமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் தேவார பாடல் பெற்ற 274 தேவார தலங்களில் இத்தலம் 50வது தலமாகவும் விளங்குகிறது. இந்த திருக்கோவிலின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. கோவில் புராணத்தில் இத்தலத்து இறைவனுக்கு லட்சுமி வணங்கி வரங்கள் பல பெற்று தன் இருப்பிடம் புறப்பட்டதால் இத்தலத்திற்கு பிரயாணபுரி என்றும் இறைவனுக்கு பிரயாணபுரீஷர் என்றும் பெயர் வந்தது. பாற்கடலை கடைந்தபோது கிடைத்த அமுதத்தில் கௌசிகர் பங்கை பத்திரமாக ஒரு பாத்திரத்தில் மூடி வைத்திருந்தார் எம்பெருமான் ஈசன். இதை அறிந்த கொள்ளையடிக்க வந்த அசுரரை இத்தலத்து இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட ஐயனார் காளி மூலம் அழிக்கப்பட்டார்கள். பின்பு கௌசிகர் அமுதத்தை கொண்டு சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார் இத்தலத்தில். கௌதம நதி தீர்த்தத்தில் இருந்து சுசிரிதன் என்ற அந்தன சிறுவன் பெற்றோரை இழந்து அமைதி நாடி தலையாத்திரையாக இத்தலத்திற்கு வந்தான். அச்சிறுவன் திருப்பழனத்தில் ஒரு இரவு தங்கினான். அன்று கனவில் யமதர்மன் தோன்றி இன்று முதல் 5ஆம் நாள் நீ மரணம் அடைவாய் என்று கூறி மறைந்தான். இதை கேட்ட சிறுவன் பயம் கொண்டு திருப்பழனத்தில் உள்ள ஈசனை சரணடைந்தான். சிவபெருமான் அசிரதியாக நீ திருவையாறுக்கு சென்றால் உயிர் பிழைத்துக் கொள்வாய் என்று அச்சிறுவனுக்கு ஏற்பட்ட ஆபத்திற்கு உதவி செய்தார். எனவே இத்தல இறைவன் ஆபத்சகாயர் என்று அழைக்கப்பட்டார். இதான் இத்தலத்தின் வரலாறு. அதுக்கடுத்து இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க.
அழகிய வயலும் வயல் சார்ந்த இடமும் சூழ்ந்த இடமானதால் திருப்பழனம் என்று பெயர் வந்தது. கதலிவனம் என்ற பெயரும் இத்தலத்திற்கு உண்டு. கதலி அப்படின்னா வாழை, வாழை மரங்கள் சூழ்ந்த இடம்தான் கதலிவனம் அப்படின்னு பெயர். அந்த வாழை மரங்கள் சூழ்ந்த இடத்தில் இத்திருத்தலம் இருந்ததால் கதலிவனம் எனவும் இன்னொரு பெயர் உண்டு. முக்கியமாக சந்திரன் வழிபட்ட ஸ்தலம். அது மட்டுமல்லாமல் குபேரன், திருமால், திருமகள், தர்ம சர்மா என்னும் அந்தணர் முதலியோர் பூஜித்து பேறு பெற்ற ஸ்தலம். இத்தலம் சபஸ்தான தலங்களில் இரண்டாவது தலமாகவும் விளங்குகிறது. இதுதான் இத்தலத்தின் பெருமை. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இங்குள்ள ஈசன் சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்தலம் சந்திரன் வழிபட்ட ஸ்தலம் என்பதால் பங்குனி மற்றும் புரட்டாசி ஆகிய 2 மாதங்களில் உள்ள பௌர்ணமிக்கு முன் மற்றும் பின் ஆகிய 2 நாட்களில் நிலா சுவாமியின் மேல் படுகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 50வது தேவார தலமாகவும் விளங்குகிறது. இத்தலம் திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 7 மணி முதல் மதியம் 11 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நேரங்களில் 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இத்தலமானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலோட அமைப்பை விரைவாக பார்க்கலாம் வாங்க. 3 நிலை ராஜகோபுரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ராஜகோபுரம் மிகவும் பழமையான ஒன்று. அந்த ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு சிறிய நுழைவாயில் இருக்கும். அதை கடந்து உள்ளே போகும் பொழுது கொடிமரம் இந்த கோவிலுக்கு இல்லை. பலிபீடம் இருக்கும், நந்தி பகவான் இருப்பாங்க. வெளிச்சுற்றுல யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர் சன்னதியும் இருக்கும். அதே மாதிரி அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இந்த கோயிலில் இருக்கும். முன் மண்டபத்தில் வலது பகுதியில் வாகன மண்டபமாக இருக்கும். விநாயகரை தொழுதுட்டு வாயிலை கடந்து உள்ளே சென்றால் இடப்பக்கம் பிரகாரத்தில் சப்த மாதாக்கள், விநாயகர், வேணுகோபால சன்னதியும் பல்வகை பெயர்களில் அமைந்த சிவலிங்கங்களும் நடராஜ சபையும் பைரவர், நவகிரக சன்னதியும் இருக்கும். இது அந்த கோவிலோட அமைப்பு. இந்த கோவிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருமண வரம், குழந்தை வரம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். முக்கியமாக குழந்தை வரத்துக்கும் திருமண வரத்திற்கும் இந்த கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோவிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவில் திருப்பழனம். இது எப்படி வரணும்ப்பா, என்ன ரூட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து கல்லணை போகிற வழியில் கும்பகோணத்தை அடுத்து வந்து திருவையாறு, அதுக்கடுத்து வந்து கல்லணை, அந்த ரூட்டில் திருவையாறுக்கு முன்னாடியே ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே திருப்பழனம்னு ஒரு ஊர் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர்கிட்ட வரும் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் திருவையாறுலேருந்து கணக்கு பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பழனம் அப்படின்னு ஒரு ஊரில் இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. அனைவரும் வாருங்கள், வந்து வந்து அந்த இறைவனோட தரிசனத்தை வந்து பாருங்கள். ரொம்பவும் அழகான தோற்றத்தோடு உங்களுக்கு காட்சி கொடுப்பார். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிகவும் தொன்மையான திருக்கோவில். இங்கே வந்து தீர்த்தம் வந்து அழிந்துருச்சு. ஏன்னா யாருமே வந்து அதை பயன்பாட்டு இல்லாதனால இங்குள்ள தீர்த்தம் வந்து அழிஞ்சிருச்சு. ஒரு அழகான திருக்கோவில். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் சரவணன்.